கதை நேரம்.
கௌதம புத்தர் கதைகள். உனக்குள்ளே ஒரு புதையல். ஒரு சமயம் கௌதம புத்தர் நேபாளில இருந்து பூட்டான் நாட்டுக்கு போயிருந்தாரு. அங்க புதுசா ஒரு ஊருக்கு இவர் மொத தடவையாக வந்திருந்தாரு. அங்க போன இவரோ தன்னோட போதனைகளை அங்க கூடியிருந்த மக்களுக்கு வழங்கிக்கிட்டு இருந்தாரு. அந்த சமயம் அங்க இருந்த சீடன் ஒருத்தன் எழுந்து புத்தரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டான். குருவே, உலக மக்களோட வாழ்க்கையெல்லாம் ஒன்னோடு ஒன்னு வேறுபட்டது. கஷ்டப்படுறவனோ வாழ்க்கையில ரொம்ப சிரமப்படுறான், செல்வந்தனோ வசதியாக இருக்கான். ஆனா மகிழ்ச்சியை தானே இவங்க ரெண்டு பேருமே அவங்களோட வாழ்க்கையில தேடுறாங்க, இது ஏன் அப்படின்னு கேட்டான். புத்தரோ அந்த சீடனை பார்த்து புன்னகை செஞ்சு, சரி, நானு உனக்கு ஒரு கதை சொல்றேன், கவனமா கேளு அப்படின்னு சொன்னாரு. சொல்லுங்க குருவே அப்படின்னா இந்த சீடன். புத்தர் அந்த கதைய தொடர்ந்து சொன்னாரு. ஒரு ஊர்ல ஒரு தெரு ஓரத்துல ஒரு பிச்சைக்காரன் இருந்தான். அந்த ஊர் மக்கள் கிட்ட யாசகம் செஞ்சு சாப்பிட்ட அவனோ அவன் தங்கி சாப்பிட்டு தூங்குற இடத்த ரொம்ப அசுத்தமாக வச்சிருந்தான். அவனை கடந்து போறவங்க முகம் சுளிக்கும்படி இருந்துச்சு அந்த இடம். வீதியில போறவங்க கிட்ட கையேந்துவான். பொருளோ உணவோ கிடைச்சிச்சுன்னா மகிழ்ச்சி அடைவான். எதுவுமே கிடைக்கலன்னா ரொம்ப துக்கப்படுவான். இப்படியே பல வருஷமா இருந்த அவனுக்கு அவனோட வாழ்க்கையின் கடைசி நாளாக ஒரு நாள் அமைஞ்சுது. அவன் இந்த உலகத்தை விட்டு போனதும் அவனை அப்புறப்படுத்திட்டு அவன் தங்கி இருந்த நாத்தம் பிடிச்ச இடத்த சுத்தம் செய்ய முயற்சி பண்ணாங்க அந்த தெருவுல இருந்த மக்கள். எவ்வளவு கூட்டி பெருக்கியும் அந்த இடத்துல இருந்த நாத்தம் போகவே இல்லை. அவன் படுத்திருந்த இடத்த அரை அடி வரைக்கும் தோண்டி அங்க இருந்த மண்ணை அப்புறப்படுத்தினாங்க. அதுக்கப்புறமா தான் அங்க இருந்த நாத்தமே போச்சு. ஆனா இவங்க அப்படி தோண்டின இடத்துல ஏதோ ஒரு பொருள் ரொம்ப மினுமினுத்துச்சு. அந்த பொருளை எடுத்து பார்த்த மக்கள் அது ஒரு பொற்புதையல் அப்படிங்கிறது தெரிஞ்சதும் ரொம்ப அதிசயிச்சு போனாங்க. ஆஹா, ஒரு புதையல் தனக்கு அடியிலேயே இருந்தது தெரியாமையே தன்னோட வாழ்க்கை முழுக்க அடுத்தவங்க கிட்ட யாசகம் செஞ்சே சாப்பிட்டிருக்கானே அப்படின்னு இத நினைச்சு நினைச்சு அவங்கெல்லாம் ரொம்ப வியந்தாங்க அப்படின்னு தன்னோட இந்த கதையை முடிச்சாரு புத்தர். உடனே இந்த சீடனோ, நான் கேட்ட கேள்விக்கும் இந்த கதைக்கும் என்ன சம்பந்தம், எனக்கு புரியவே இல்லையே குருவே அப்படின்னு சொன்னான்.
அதுக்கு புத்தர் விளக்கம் கொடுக்க ஆரம்பிச்சாரு. இந்த கதை ஏதோ ஒரு ஊர்ல வாழ்ந்த ஒரு யாசகனோட கதை கிடையாது. வாழ்க்கையில மகிழ்ச்சியை தேடுற எல்லாரோட கதையும் இதுதான். மனுஷன் மகிழ்ச்சிய வெளியே இருக்கிற ஒரு பொருள்கிட்டயோ இல்ல மத்த மனுஷங்க கிட்டயோ தேடுறான். ஆனா அவனுக்கு எல்லையற்ற மகிழ்ச்சியை தர பொருள் அவனுக்குள்ளேயே இருக்கிறது தெரியாமலே உலக வாழ்க்கைய அவன் முடிக்கிறான். நீ சொன்ன கஷ்டப்படுறவனோட வாழ்க்கையும் செல்வந்தனோட வாழ்க்கையும் அடிப்படையில வேறுபட்டது கிடையாது. அந்த வறியவன் செல்வந்தன் ஆனாலும், அந்த செல்வந்தன் செல்வாதி செல்வந்தன் ஆனாலும் அவங்க மகிழ்ச்சியை தேடிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க தேடுறது வெளியே. உனக்கு உள்ள இருக்கிற மனச உன்னால எல்லையற்ற அமைதியால வைக்க முடிஞ்சதுன்னா அந்த அமைதி கொடுக்கிற ஆற்றலுக்கும் ஆனந்தத்துக்கும் அளவே கிடையாது அப்படின்னு புத்தர் தன்னோட விளக்கத்தை கொடுத்து முடிச்சாரு. அவ்வளோதான்.